அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரகாத்துஹு.
மஹ்ஷரில் அல்லாஹ் விசாரிக்கும் நூதன மூன்று மனிதர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கியாமத் நாளில் முதன் முதலாக தீர்ப்பு வழங்கப்படுபவர் அல்லாஹ்வின் பாதையில் ஷஹீதான மனிதராவார். அவர் கொண்டு வரப்படுவார். அல்லாஹ் தான் அவருக்கு அருளிய அருட்கொடைகளை ஒவ்வொன்றாக எடுத்துரைப்பான். அவர் அவைகளை புரிந்து கொண்டு விடுவார். பின்னர் அவ்வருட்கொடைகளின் விஷயத்தில் நீ என்ன அமல் நற்செயல் செய்தாய் என அவரிடம் அல்லாஹ் கேட்பான். அதற்கவர், நான் உன் பாதையில் போர் செய்து ஷஹீதானேன் என கூறுவார். அதற்கு அல்லாஹ் கூறுவான், நீ பொய் கூறிவிட்டாய். நீ புத்தி கூர்மையான மாவீரன் என மக்களால் புகழப்படுவதற்காகவே போர் செய்தாய். அவ்வாறு உன்னை உலகில் புகழ்ந்து கூறப்பட்டு விட்டது. பின்னர் அல்லாஹ் உத்தரவிடுவான், அவனை முகம் குப்புற இழுத்துச் செல்லப்பட்டு நரகில் தள்ளப்படும். பிறகு கல்வியை கற்று கற்று தந்து குர்ஆன் ஓதிய அறிஞரின் விஷயத்தில் தீர்ப்பு செய்யப்படும். அவர் கொண்டு வரப்படுவார். அவருக்கு தான் செய்த கொடுத்த அருட்கொடைகளை அல்லாஹ் எடுத்துரைப்பான். அவற்றை அவர் புரிந்து கொள்வார். அவற்றின் விஷயத்தில் நமக்கு நன்றி செலுத்த நீ என்ன அமல் செய்தாய் என அல்லாஹ் கேட்பான். அதற்கவர், நான் கல்வியை கற்று மாணவருக்கு கற்றுக் கொடுத்தேன், உனக்காக குர்ஆனை ஓதினேன் என கூறுவார். அதற்கு அல்லாஹ், நீ பொய் கூறிவிட்டாய். நீ அறிஞன் என புகழப்பட வேண்டும் என கல்வியை கற்றாய். காரி குர்ஆன் ஓதுபவர் என புகழப்பட குர்ஆனை ஓதினாய் என கூறுவான். பின்னர் அல்லாஹ் உத்தரவிடுவான், அவரை முகங்குப்புற இழுத்துச் செல்லப்பட்டு நரகில் தள்ளப்படும். பின்னர் தீர்ப்பளிக்கப்படுபவர் அல்லாஹ் விஸ்தீர்ணமான அனைத்து வகை செல்வங்களையும் வழங்கியிருந்த மனிதராவார். அவர் கொண்டு வரப்படுவார். அவருக்கு தான் செய்த கொடுத்த அருட்கொடைகளை அல்லாஹ் எடுத்துரைப்பான். அவரும் அவற்றை புரிந்து கொள்வார். நீ அவற்றின் விஷயத்தில் நமக்கு நன்றி செலுத்த என்ன அமல் செய்தாய் என்று அல்லாஹ் கேட்பான். அதற்கவர், என் செல்வத்தை நீ விரும்பும் எந்த வழியிலும் உனக்காக செலவழிக்காமல் நான் விட்டு வைக்கவில்லை என கூறுவார். அதற்கு அல்லாஹ், நீ பொய் கூறிவிட்டாய். கொடையாளி என உன்னை புகழப்படுவதற்காக செலவு செய்தாய். அவ்வாறு உன்னை புகழப்பட்டு விட்டது என்று கூறுவான். பின்னர் அல்லாஹ் உத்தரவிடுவான், அவரை முகங்குப்புற இழுத்துச் செல்லப்பட்டு நரகில் தள்ளப்படும். அறிவிப்பவர் அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் முஸ்லிம்.
அல்லாஹ் இப்பேற்பட்ட பேருக்காகவும் புகழுக்காகவும் அமல் செய்வதிலிருந்து வல்ல ரஹ்மான் நம்மை பாதுகாத்து இறைவனின் திருப்பொருத்தத்தை நாடி மட்டும் அமல் செய்யும் பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. மறுமையில் இழிவுகளிலிருந்து நம்மை பாதுகாத்து சுவனத்தில் நுழைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் துவா பர்க்கத்தை கொண்டு வல்ல ரஹ்மான் அருள்பாலிப்பானாக.